அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே சூரியன் சந்திரன் லக்கணத்தில் இருந்தால் என்ன பலன், புலிப்பாணி சித்தர் பாடலும் அதற்குரிய விளக்கமும் தரப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு லக்கணத்தில் செவ்வாய் புதன் இருந்தால் என்ன பலன், புலிப்பாணி சித்தர் பாடலும் அதற்குரிய விளக்கமும் நாம் பார்க்கலாம். சித்தர்கள் எல்லாம் நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறேன், பாடல்களாகத்தான் சொல்லியிருப்பார்கள். அதை படித்து நம்முடைய அனுபவத்திற்கு வரக்கூடிய, ஆராய்ச்சிக்கு வரக்கூடிய அந்த கருத்துக்களை எடுத்து ராசி கட்டத்தில் அந்த கிரகங்களை அமைத்து இன்னென்ன இடத்தில் இருந்தால் இன்னென்ன பலன் அந்த தசாபுத்தி காலத்தில் நடக்கும் என்பதை பற்றி என் அனுபவத்தில் நான் கண்ட உண்மைகளை உங்களுக்கு இங்கே பகிர்ந்து கொள்கிறேன். அதற்கு முன்னால் ஆன்மீகம் சார்ந்த எந்தெந்த கோவிலுக்கு என்னென்ன பிரச்சனைக்கு செல்ல வேண்டும் என்பதை பற்றி ஒரு 4-5 பதிவுகள் போடப்பட்டிருக்கிறது. அதாவது யம பயம், மரண பயம் நீங்க, மரண கண்ட நீங்க திருப்பாஞ்சலி யமன் சன்னதி, தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யமன் சன்னதிக்கு சென்று வாருங்கள் என்று அது ஒரு பதிவீடு செய்யப்பட்டிருக்கிறது, அதை பாருங்கள். அடுத்து கணவன் மனைவி ஒற்றுமையுடன் வாழ்வதற்கு திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் சிவனும் பார்வதியும் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த சன்னதிக்கு போய் வாருங்கள் என்று அதற்கு ஒரு பதிவு போடப்பட்டிருக்கிறது. தாரதோஷம், கலஸ்தர தோஷம், திருமணமே நீண்ட நாட்களாக ஆகவில்லை என்று இருக்கக்கூடிய ஆண் பெண்கள் கொடுமுடி மகுடீஸ்வரன் கோவில் சென்று அங்கே பூஜை புனஸ்காரங்கள் செய்து நீங்கள் அந்த கொடுமுடி மகுடீஸ்வரனை வணங்கி வருகின்ற பொழுது அந்த தாரதோஷம், கலசர தோஷம், புத்திர தோஷம் இப்படி எல்லாம் பல்வேறு தோஷங்கள் விலகுவதாக ஐதீகம் இருக்கிறது. அங்கேயும் நீங்கள் சென்று வரலாம். அடுத்து நாமக்கல் நரசிம்ம பெருமாள், தொழிலில் பிரச்சனை, தொழில் நடக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க நாமக்கல் நரசிம்ம பெருமாள், நாமகிரி தாயார், ஸ்ரீ ஆஞ்சநேய பகவானை வணங்கிவிட்டு வேண்டுதல் வைத்துவிட்டு உங்களுடைய காரியம் வெற்றி பெற்ற பிறகு அந்த வேண்டுதலை போய் நிறைவேற்றலாம். அந்த கோயிலுக்கு சென்று வாருங்கள் என்று அதற்கு ஒரு பதிவீடு போடப்பட்டிருக்கிறது. உடலில் மனநோய், உடல் நோய் தீர்வதற்கு கொல்லிமலை பற்றி ஒரு பதிவு போடப்பட்டிருக்கிறது. அந்த கொல்லிமலை அடிவாரத்திலிருந்து மேல் உச்சிக்கு அரப்பளீஸ்வரரை வணங்குவதற்கு செல்லும் பொழுதே பல்வேறு மூலிகைகளினுடைய அந்த வாசங்கள், நறுமணங்கள், அந்த தூய காற்று உங்கள் உடலில் உள்ள அந்த கெட்ட சக்திகளை போக்கி நல்ல சக்திகளை கொடுக்கும் என்பது ஒரு ஐதீகம். காரணம், 18 சித்தர்களும் அந்த மூலிகையினுடைய பலனை உணர்ந்து அங்கு தவம் செய்ததாக வரலாறும் இருக்கிறது. அந்த கோவிலுக்கு சென்று வாருங்கள். இப்படி பல்வேறு பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக போடப்பட்டிருக்கிறது. நல்லதை கேளுங்கள், நல்ல பதிவுகளை பாருங்கள் என்று சொல்லி இன்றைக்கு உங்களுடைய லக்கணத்தில் செவ்வாய் புதன் இருந்தால் என்ன பலன் நடக்கும் என்பதை பற்றி புலிப்பாணி சித்தர் பாடலும் அதற்குரிய விளக்கத்தனையும் பார்க்கலாம். ரிஷப லக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, சிம்ம லக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, துலாம் லக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, மகர லக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த செவ்வாய் புதன் இந்த லக்கணத்தில் இருந்தால் என்ன பலன் நடக்கும் அந்த தசாபுத்தி காலத்தில்? முதலில் பாடல்கள். சேயும் நல்ல தேரிலேற சேயன் சூரன் அபிமானி கலகன் அன்றும் செய்யும் தொழில் வல்லவனாம் சேயன் ரோகமுடையவனாம் தாயே அதுகேள் புந்தி ஜென்மம் உச்சமாகில் புலவன் தேகலட்சணத்தோன் ஞானி அன்றும் வந்த புதன் நீச்சமாகில் வாதரோகன் அற்பவித்தை மகனே அப்படின்ட்டார். இதுக்கு என்ன பொருள்? செவ்வாய் புதன் லக்கணத்தில் இருந்தால் பெரிய வீரன், நல்ல மனிதன், சண்டை போட்டி பந்தயம் இதில் வெற்றி பெறும் வல்லமை கொண்டவர், தொழில் வியாபாரம் செய்வதில் கெட்டிக்காரர், நோய் நொடி பீடை பிணி வந்து தீரும், உடல் அழகு, சிறந்த தத்துவம், வியாபார தந்திரம் உள்ளவர். புதன் ஆட்சி உச்சம் பெற்றால், செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றால் மேற்சொன்ன பலன்கள் சிறப்பாய் இருக்கும். சுபக்கிரக பார்வையும் இருக்க வேண்டும். குரு போன்ற சுபக்கிரக பார்வையும் இருக்கணும். அவர் சித்தர் சொல்லிடுவார், நம்ம கொஞ்சம் அனுபவத்தில் எடுத்துக்கணும். பார்த்துட்டு அந்த புதனும் செவ்வாய் நின்ற நட்சத்திராதிபதி நல்ல நிலையில் இருந்தால் மேற்சொன்ன பலன் உங்கள் ஆயுள் முழுக்க சிறப்பாக இருக்கும். இதே புதன் நீச்சம் பகை பெற்று 6, 8, 12 மறைந்து விட்டாலோ, அவர் நின்ற நட்சத்திராதிபதி 6, 8, 12 மறைந்து விட்டாலோ அவ்வளவு சிறப்பு இருக்காது என்பதுதான் இந்த பாடலின் கருத்து. அனைவரும் வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.